வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். maari சீரியலோட தெலுங்கு வெர்ஷன்லேயுமே ashika அவங்க தான் லீடு ஹீரோயினாக நடிக்கிறாங்க. தெலுங்கில் இந்த சீரியல் த்ரிநாயனின்ற பெயரில் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் முக்கியமான ரோலில் திலோத்தமான்ற கேரக்டரில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் பவித்ரா அவங்க. இந்த சீரியலில் முக்கியமான நடிச்சிட்டு வந்த பவித்ரா அவங்க இப்போது சமீபத்தில் மறைந்த செய்தி தெலுங்கு சீரியல் ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. குறிப்பாக தெலுங்குலேயும் லீடு ஹீரோன்னு நடிக்கிற ashika அவங்க ரொம்பவும் வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. இதை தன்னோட சோசியல் மீடியாலுமே அவங்க பதிவிட்டிருக்காங்க. ashika அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பவிமா இல்லைன்ற நியூஸை தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களால் தாங்க முடியல. ஏன்னா திலோத்தமாவா அவங்க செட்டில் ரொம்பவும் ஹை எனர்ஜியாக சூப்பராக நடிக்கக்கூடியவங்க. நாங்கள் ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிச்சிட்டு இருந்தது இப்போ வரைக்குமே என்னால் மறக்கவே முடியல. எப்போவுமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் குட் மார்னிங் சொல்லி என்னை ஹக் பண்ணுவாங்க. அதே போல் லஞ்சில் நானும் அவங்களும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருப்போம். ஆனால் நாளைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கும் போதே கஷ்டமாக இருக்குது. 4 வருடமாக கணக்கிலடங்காத மணி நேரமாக நாங்கள் ரெண்டு பேருமே சிரிச்சிருக்கோம், டான்ஸ் ஆடிருக்கோம், பேசியிருக்கோம், எல்லாமே நடந்திருக்கு. இந்த 4 வருடமும் அவங்களோட ரொம்பவும் அரவணைப்பாக என்னை பார்த்துக்கிட்டாங்க. இனி அவங்க இல்லை, அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி யாருமே வர முடியாது. திரும்பவும் உங்களை நான் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் உருக்கமாக ashika அவங்க பதிவிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.